அதோ வானிலே கல்யாணம் கட்டும் போது நார்மலா சைட் அடிச்சு நீங்களா என்ன?
என்ன லவ் பண்ணீங்களா அவர்?
சைக்கிள்கிட்ட பெறுமதிக்கு இந்த பூட்டும் கொண்டு தான் போகணும். இருபது லட்சத்துக்கு கேட்டிருக்கிறேன்.
உங்களோட காதல் வாகனம்
காதல் வாகனம்.
பதினெட்டு வயதில் லவ் பண்ணி அவர் இந்த சைக்கிளை ஏற்றிக்கணும்.
ஆ அதாவது ஆரம்பத்தின் பெறுமதி இருபது லட்சத்துக்கிட்ட வரும். ஆனால் இது இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் ஒரு திருவிழா நடக்க போகுது. என்ன திருவிழான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தாக்க திருவிழான்னு சொல்லி. இது எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண நூலக பக்கத்தில் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் இருக்குது தானே, அங்கே தான் நடக்க போகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட எதிர்கால சந்ததிகள் இப்போ அதாவது மாணவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற புத்தாக்கங்கள், அதாவது விதம் விதமாக வித்தியாசம் வித்தியாசமான கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். அங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகள் எல்லாமே கூட்டிக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அங்கே நீங்கள் பிள்ளைகளின் அறிவுகளை இன்னும் வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே உங்களுக்கு பயன்படும். நாங்கள் எல்லாருமே வரோம், நீங்களும் வாங்க. அங்கே அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த அம்மாச்சி அது மாதிரி இந்த சாப்பாட்டு வகைகள் எல்லாம் இருக்குது. வந்தால் பசிச்சாலும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு நிதானமாக நின்று ஆறுதலாக போகலாம். வேறு லெவலில் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் ஒரு பயன்பெற ஒரு விஷயமா தான் இது இருக்குது. ஒரு திருவிழா மாதிரியே நீங்கள் வந்துட்டு போகலாம். எல்லாருமே வாங்க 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 அப்படி போவோம். வணக்கம் ரகுவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கள்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் நல்லூருக்கு வந்திருக்கோம். நல்லூருக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட அதாவது கன காலத்துக்கு முதல் நான் ஒரு சைக்கிள் ஒன்று போட்டிருப்பேன். கொஞ்சம் பெருமதியான சைக்கிள், அது இங்கிலாந்துலேருந்து வந்த சைக்கிள், ரயிலி சைக்கிள்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயிலில் முதல் முதலாக தயாரிக்கப்பட்ட சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்லூரில் ஒரு அன்னைட்ட நிற்கிது. அந்த சைக்கிளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ்லேருந்து வந்திருக்கு. அந்த சைக்கிளுக்கு பலதரப்பட்ட கதைகள் இருக்குது. அதாவது பெரிய பெரிய வரலாறு, கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட வரலாறுக்கு மேலே இருக்குது. அந்த சைக்கிளை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்படியும் சொல்ல போனால் பெருமதி, அதாவது ஆரம்பத்தின் பெருமதி இருபது லட்சத்துக்கு கிட்ட வரும். ஆனால் இது இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அதாவது அனுபவப்பட்டாக்கள் மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கலாமா, சும்மா நாற்பதாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு சைக்கிள் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லலாம். ஆனால் அது அனுபவப்பட்டாக்கள் மட்டும்தான் என் பெருமை தெரியும். இதில் ரெண்டு வகையான சைக்கிள் இருக்குது. ஒன்று ஆரம்பத்தில் வந்த சைக்கிள், அதாவது முதல் முதலாக இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்ட ரயிலி சைக்கிள். அதுக்கு பிறகு இன்னொரு சைக்கிள் ஒன்று இருக்குது. அது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு லட்சம் அப்படி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆரம்பத்தில் தயாரிக்கப்பட்ட சைக்கிள் விலை இருபது லட்சம். இங்கிலாந்துலேயே அந்த சைக்கிள் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, யாராக என்ன சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தெரிவிங்க. அப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலிக்குள்ளவோம், சைக்கிளில் பற்றிய அந்த விளக்கத்தை பார்த்துக்கொள்வோம். சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு சைக்கிளுமே நிற்கிது. பார்க்குறதுக்கு சாதாரணமாக தான் இருக்குது. அதில் சைக்கிள் ஓனரை போய் நாங்கள் கேட்போம். வணக்கம் அண்ணா, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம். சுவிஸ் நாட்டிலேருந்து.
சுவிஸ் நாட்டிலேருந்து. அப்போ ஒவ்வொரு வருஷமும் வாரதோ?
ஓ, இஞ்சாம்பார்.
ஒவ்வொரு வருஷமும் வாரது. ம் அப்போ இந்த சைக்கிள் கதையை சொல்லுங்க. இந்த சைக்கிள்
இது வந்து உங்களோட ஒய்ஃபின் அம்மா பதினெட்டு வயதில் லவ் பண்ணி அவர் இந்த சைக்கிளை ஏற்றிக்கணும்.
ஆ ஆ பதினெட்டு வயதில். இப்போ எத்தனை வயசு ஆகுது அம்மாவுக்கு?
தொண்ணூறு சிரிக்கிறார்.
தொண்ணூறு.
சைக்கிளாக உங்களை வச்சு கொண்டு போனது.
சைக்கிளில்
ஆ, தூக்கிட்டு போனது லவ் பண்ணி முந்தி ஐயா
எப்போ? ஓ,
சொல்லுங்க என்னென்னு கூட்டின்னு போனவர் உங்களை.
அது சின்ன சைக்கிளில் போனால் தான் தெரியும்.
வெக்கப்படுறா என்ன?
பின்னால் கரியரில் ஏற்றி போட்டு
கரியல் இருந்து போட்டு சொல்லு சொல்லு. பின்னுக்கு இருந்த நீங்கள் எப்படி?
ஆ இங்கே ஒரு பைக்கு, முடுப்பு பைக்கு, நான் நடுவில், எங்களோட தம்பி முன்னுக்கு.
ஆனால் ஆரம்பத்தில் வெக்கப்பட்டவா இப்போ வெக்கப்படாமல் சொல்கிறா பார்த்தீங்களா?
எத்தனை வயதில் லவ் பண்ணி போனீங்க? எத்தனை வயதில் இல்லை போனீங்க?
போய் எட்டு வயசு
எட்டு வயசு. எட்டு லவ் பண்ணீங்க?
அப்போ எட்டு வயசு அவங்கள லவ் பண்ணிக்கல.
எட்டு வயசு.
அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு எத்தனை வயது?
ஐயாவுக்கா?
ஓ
ஐயாவுக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும்.
இல்லை இல்லை மாறி சொல்கிறீங்க.
இல்லை இல்லை மாறி சொல்றீங்க.
ஆ
இல்லை, நீங்கள் கல்யாணம் செய்ய எத்தனை வயது?
நான் செய்யலையா?
ஓ
நான் செய்யல பதினாறு வயசு.
பதினாறு வயதில் போனாவோ?
வாக்கு பதினாறு வயசு.
ஓ
பதினாறு.
ஆ
அவர் அங்கே இருக்கிற
அங்கே இருக்கிற அவருக்கு எத்தனை வயசு அப்பேக்க?
அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வயது வந்து கிட்டத்தட்ட இப்போவே எழுபத்தி நாலு வயது வருஷம்.
ஆ இந்த சைக்கிள் இந்த சைக்கிள் ஆனால் நூறு வருஷம் பழமையானதல்ல.
ஓ நூறுக்கு மேற்பட்டது.
ஆ ஆ சைக்கிளை பற்றி விளங்கப்படுத்துவீங்களா?
ஓ இது வந்து எல்லாம் ஒரிஜினல், எல்லாம் ஒரிஜினல்.
எல்லாமே ஒரிஜினல்.
இங்கிலாந்து பார் கீர் டயர் விரல் கட்டை சீட் அவன் கொம்பனி சீட்டு company number serial number England ரலின்ற மற்றது இடப்பேரம் மேட் இன் இங்கிலாந்து.
ம் ஆ ம்
மற்ற ஸ்டாண்டு விரல் கட்டை டயர் ரிம் பிரேக் எல்லாம் ஒரிஜினல். அவற்றை வந்து டயர்லாம் இப்போ மாற்றிக்கல. ஏன்னு சொன்னால் டயர் பழுதாக போச்சு.
அப்போ நார்மல் டயர் போட்டுருக்கீங்க என்ன?
நார்மல் டயர் போட்டுருவோம். ரைட்.
அப்போ ஒரிஜினல் எடுக்கிறேன்டா என்ன மாதிரி?
அது அங்கே லண்டன் லைனில் இருக்கணும்.
ஒரு எடுக்கிறேன்டா அப்புறம் என்ன கஷ்டம் என்ன?
கஷ்டம். பின்ன பின்பக்கம் பாருங்க, அவங்க கம்பெனி இந்த சீல் இப்போ வச்சு ஒரு அந்த
ஆ ம் கொம்பேண்ட் சீல் இருக்கு என்ன?
எல்லாம் ரலியின் சீல் டயல் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்.
ம் பெயிண்ட் மாற்றவே இல்லைண்ணே.
ஒன்று மாத்திரம் இங்கே பாருங்க ரலி எங்கே
இதில் பாருங்க ரலியன் எழுதி இருக்குது.
ஹோல் ஸ்டீல் இங்கிலாந்து ஓட்டு மற்ற இதில் போட இங்கிலாந்து.
ம் இல்லை இங்கிலாந்து எழுதி இருக்கு என்ன?
இதான் கம்பெனியின் படம். அவங்க மேப் பெல்
ஆ கம்பெனி என்ன? ரலி நிப்பாட்டிட்டாங்களா?
எடுக்கல ஐயா.
இல்லை ரலி சைக்கிள் பாரு கொண்டு வைக்கிறேன் வர்ற இல்லை நிப்பாட்டிட்டாங்க.
இப்போ வரல. ஆ கம்பெனி
ஏன் அப்படி நல்லா தானே போய் கொண்டு ஏன் நிப்பாட்டிட்டாங்க?
இப்போ லண்டன் பூட்டிட்டான் கம்பெனி.
ஆ
உங்களோட காதல் வாகனம்
காதல் வாகனமா? அப்படியா?
என்ன மாமி உங்களோட காதல் வாகனம்
வெக்க வர்ற
தொண்ணூறு வயது மட்டும் நின்று இருக்கேன்.
தொண்ணூ அப்போ அந்த டைம் இறக்கினது என்ன என்ன எவ்வளோ இறக்கின அப்பேக்க?
ஓ அப்போ நான் நாற்பது ரூபா வரை நினைக்கிறேன்.
நாற்பது ரூபா எனக்கு என்ன?
இப்போ நாற்பது ரூபாய் கிடைக்கணும்.
ம் இப்போ பெறுமதி
இப்போ விட்டு போகிற மாதிரி சொல்ல குறைஞ்ச இருபது லட்சம் ஒரு கேட்டவங்க
சொல்ல இல்லை என்ன வாயா இருபது லட்சத்துக்கு கேட்டிருக்கிறேன் இப்போ.
ஒரே ஆக்கினேன்.
ஆனால் இப்போ நார்மலாக இப்போ எங்களோட தலைமுறைக்கு இது இருபது லட்சத்துக்கு வாங்கலாம்னு தான் நாங்கள் கேட்போம்.
ஓ
இப்போ நீங்கள் இப்போ எப்படியும் இதை பார்த்துட்டு கிணறு கமெண்ட் பண்ணுவாங்க, இதோ இருபது லட்சமோ.
ஏன் ஏனெண்டா அவர் கேட்டவர் வந்து ஒரு ரேஸ் மாடு வச்சுக்கிறார்.
ஆ
அவர்கிட்ட மாடு நாற்பது லட்சம்.
நாற்பது லட்சம்.
அவர் அவர் கால் உடைஞ்சால் அது எறிய போகணும். ஆனால் இது எறிய இல்லை அன்றைக்கு விலங்கு சட்டம்.
ஆ ஆ அந்த ஓடி பார்த்தோன்னா நல்ல சாஃப்டாக இருக்குது.
சீட்டெல்லாம் உடைக்கலாம். வந்து பின்னுக்கு சீட்டை கொடுக்கல நீங்கள் குரூப் சீட்
இந்த ம் சீட்டை அப்படி காட்டுறேன் நான் அப்படி ஜம் பண்ணுமா இது?
ஜம்ப் பண்ணு. இங்கே பின்னுக்கு சீல் புரூக்ஸ் புரூக்ஸ்
ம் இதில் எழுதி இருக்குதோ? இதில் பாருங்க, இப்போ இதில் கொமெண்ட் அடிக்கிறார்களுக்கு என்ன சொல்லுவீங்க? கொமெண்ட் எப்படியும் அடிப்பாங்க பார்த்துட்டு.
பார்க்க சொல்லுங்க ஒரே சந்தோஷம்.
இல்லை இல்லை என்னென்னா எப்படி கொமெண்ட் அடிப்பாங்கன்னு சொன்னால், இந்த சைக்கிள் இருபது லட்சத்துக்கு பெறுமதியோ அப்படி அடிப்பாங்க.
ஓ ஓ
அப்படி அடிக்கலும் கூட இது என்ன இருக்குது?
ரெண்டு ரீம் நான் வந்து கொடுத்தேன். நான் ரெண்டு ரீம் போனேன் ஒரு ஆள்கிட்ட வந்தாங்க ரெண்டரை லட்சம் சொல்கிறேன்.
ரெண்டரை லட்சம். ம் ம்
ரீம் மட்டுமே சொன்ன விலை எனக்கு. இதான் அவர்கிட்ட அவன் ஹஸ்பண்ட்.
அங்கே இருக்கிறார் என்ன சைக்கிளில் ஏற்றி கொண்டு போனவர்?
அவருக்கு அவர் தான் அவர்கிட்ட பேர்.
ஆ பேர் என்ன? Okay okay. அப்போ nallur nallur கோவிலுக்கு நிற்காம போகிறீங்க?
எங்களுக்கு வே கொம்பனி வேலை உங்க வார வருஷம் சந்திப்போம்.
ஆ இனி வார வருஷங்களில் நிற்பீங்க போ. ம் அப்படி மற்ற சைக்கிளை காட்டுங்க.
அது ஆ
இப்போ நார்மலாக நான் கேட்குறேன், இந்த ரல்லி சைக்கிள் என்னத்தில் செய்தது?
ம்
இப்போ இவ்வளோ பெருமதி போகணும்னு சொன்னால் என்னத்தில் செய்தது?
Original steel.
Steel.
Original original.
ம் ஒரு கரல் இல்லை என்ன?
கேண்டில் வேறு நூறு ஒரு கரல் இருக்கா? விட்டு கரலும் இல்லை.
இப்போயும் இந்த ஸ்டீல் எடுத்து செய்யலாம் தானே?
இது கொம்பனிகளே செய்வோம் முடிவெடுக்கும்.
ஆ இல்லை மற்றாக்கள் செய்தா அதே இதில் பதத்தில் வர கஷ்டம் என்ன?
கஷ்டம் கஷ்டம் என்ன எல்லாம் ஒரிஜினல். ஸ்டீலை பேர் கரல் பிடிக்கிறது
ம் விரல் கட்டை
எல்லாம் ஒரிஜினல்.
அப்படி வச்சுக்கிறீங்க என்ன துறைச்சு துறைச்சு?
பாதுகாப்பாக ஓடி போட்டு இப்படி கட்டி வச்சுட்டு போகிறோம்.
ஆ இதில் நான் பார்த்தேன், நான் ஆட்டோக்குள்ளே அப்படி கட்டி பூட்டு போட்டு தான் வச்சுருந்தீங்களா?
கூட்டியே போட போகிறோம்.
ஏன் அப்படி பூட்டு போட்டு வச்சுருந்தீங்க?
கடை ஒதுக்கணும் அவங்க தூணோட விரட்டும் பார்ப்போம்.
கலர் தூக்கி போயிடுவாங்க. இப்போ வேற போகிறாங்களே இதை பார்த்துட்டு. ஆ கட்டி தான் வச்சுக்கிறேன். நான் விரைக்கே பார்த்தேன் அந்த ஆட்டோட இஞ்சி வேறுங்கோ.
பூட்டை பூட்டையை விட்டு போடுவோம். இங்கே இதை பூட்டை தொடப்படுத்துன்னு பாருங்க கரெக்டாக.
ஆ Okay okay. பாருங்க, இது கியர் சைக்கிள், அதாவது ஸ்போர்ட்ஸ் ரயிலிங்கன்னு சொல்கிற இந்த சைக்கிள். இல்லை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, ஓடி பார்த்தேன் நான் சைக்கிள் சட்டப்படி இருந்தது. அதாவது என்ன சொல்கிறது, மலையில் ஏறுறேன்னா அந்த கியரை மாற்றி ஓடணும். நல்ல நார்மலாக ஓடுறேன்னு சொன்னால் நல்ல ஸ்பீடாக போகுது.
மற்ற இதில் என்ன பிரச்சனைனா இப்போ டைனமோ இருக்குல்ல, எல்லாம் இங்கிலாந்து.
ஓ இங்கிலாந்து ஸ்டீல் சீல் என்ன போட்டிருக்கு?
இதான் அவங்க கொம்பனி சீல். இதை பாருங்க என்ன போட பாருங்க, Made in England.
ஆ இங்கே இங்கிலாந்து போட்டிருக்கு. என்ன
எல்லாம் இது சகலதும் ஒரிஜினல். டயர் கியர் எல்லாம் ஒரிஜினல், எல்லாம் ஒரிஜினல்.
எல்லாமே. இது என்ன எட்டு லட்சமா
கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கேட்டவங்க கொடுக்கல.
கொடுக்கல என்ன?
ஓ இது இந்த இதை அடிச்சு பாருங்க, அடிச்சு பாருங்க ஸ்ப்ரிங் அப்படி வந்து.
ம் ஆ நல்ல இதாக இருக்கு என்ன?
இது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் மேற்பட்ட சைக்கிள்.
ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட. இது எப்போ வாங்கின நீங்கள்? யார் யார் பாவிச்ச இந்த சைக்கிள்?
இது நான் பாவிச்சது.
நீங்கள் பாவிச்சது?
பாக்கினா அவை தான் அவன் பிள்ளையெல்லாம் அவை
ஆ ஓகே. இது என்ன ஒரிஜினல் பூட்டா? அதாவது எங்கே தேன் பூட்டு?
ஒரிஜினல் போட்டு கேபிள் போட்டு பிடிச்சி பாரு. இது சுவிஸ் போட்டு.
சுவிஸ். நீங்கள் கொண்டு வந்தீங்க. இதுக்கு ஏதாவது பெருமதி இருக்கா?
ஓ பெருமை நார்மல் இல்லை.
நார்மல் விலை தான் என்ன?
சைக்கிள் தூணோட போட்டு போட்டுருது.
ஆ தூணில் வச்சு போட்டுறதுக்கு.
அதாவது கொண்டையில் வருவாங்க.
ம் ஆ அப்போ இதை கொண்டு தான் தெரியும் வேணுமே.
இது அதை கொடையிடுறது நான் போயிட்டு
இது எங்கேயா போ, இந்த சைக்கிள்கிட்ட பெருமதிக்கு இந்த பூட்டும் கொண்டு தான் போகணும்.
ஓ
அவ்வளோத்துக்கு பெருமதி.
பார் அழுத்து ஒன்றும் அழிக்கல.
ம் அவன் லவ் கதையை கட்டி சொல்லுங்க என்னண்டு.
ஆ வாரம் மாமி சைக்கிள் அங்கே எடுக்கவோ?
ஓ அது பிரச்சனை இல்லை, சைக்கிள் இருக்கட்டும்.
மாமி என்னட்டு லவ் பண்ணீங்களா அவர் மாமாவை?
ம்
என்னட்டு லவ் பண்ணீங்க முன்ன முன்ன?
என்ன லவ் பண்ணீங்க?
என்ன வெக்கப்படுறீங்க? வெக்கப்பட கதைங்க.
ஓ கேட்கல.
நான் லவ் பண்ணல, கல்யாணம் வழுதுனா பிறகு தான் கழிச்சேன்.
ஆ கல்யாணம் நடந்த அப்புறம் காய்ச்ச.
மச்சான், சொந்த மச்சான், மாமியின் மகன்.
ஆ, சொந்த மச்சானத்தான் லவ், கல்யாணம் கட்டின அப்புறம் லவ் பண்ணது.
இப்போ என்னட்டு பா என்னட்டு கா ஒரு காலம் பார்க்குறேன் இல்லையா அவரை? இப்போ முதல் என்னட்டு பார்க்குறேன் நீங்கள் அவரை?
ம் பார்க்குறதா?
ரோட்டால வைக்க பார்க்குறேன் இல்லையா?
வீட்டை வருவார் தானே மச்சானண்டா?
வீட்டை வருவார் தானே.
அப்போக்கு அந்த லவ் எல்லாம் இல்லையா உங்களுக்கு?
அவர் அங்காள ஓடு, நாங்கள் அந்த ஓடு.
ஆ, அப்போக்கு லவ் இல்லையா? அப்போ கல்யாணம் கட்டும் போது நார்மலாக சைட் அடிச்ச நீங்கள் என்ன
லவ் தான். என்னட்டு கூப்பிட்றாரு உங்களை? என்ன பேர் சொல்லி கூப்பிட்றாரு?
என் பேர் சொல்ல மாட்டேன்.
பேர் சொல்ல ஆ என்ன கேட்டியா?
கேட்டியா கேட்டியான்னு தான் கூப்பிடுவேன். கேட்டியா
கேட்டியா அப்படின்னா?
அந்த அந்த பேர் சொல்கிறேன் இல்லையா?
ஆ, நீங்களும் பேர் சொல்கிறீங்களா?
பேர் சொல்ல மாட்டேன்.
நீங்கள் என்ன கூப்பிட்றீங்க அவரை? நீங்கள் என்னட்டு கூப்பிட்றீங்க அவரை?
நான் கூப்பிட்றேன் இல்லை,
கூப்பிட்றே இல்லை. அந்த
இஞ்சேங்கோ இஞ்சேங்கோன்னு கூப்பிட்றீங்களா?
கூப்பிட்றேன்.
கூப்பிட்றே இல்லை.
கூப்பிட்றீங்களா? அப்போ வேறு கூப்பிட்றா அப்படி கூப்பிட்டு சொல்லி கூப்பிடுவீங்க?
நான் அப்படி என்ன கேட்டீங்களா பேர்
கேட்டீங்களா?
கேட்டீங்களா?
பேர்
அப்போக்கு கேட்டிங்களான்னு இஞ்சேங்க கொண்டது அப்போ கேட்டிங்களான்னு இருந்தது என்ன மாறி வந்திருக்கு.
கேட்டீங்களா? மாறி வந்துருக்கு.
ஓகே ஓகே. நாங்கள் யூடியூப்பில் கேட்டிங்களாண்டா அப்படி சொல்லுவோம் தானே நாங்கள் இடைக்குள்ள.
ஓ கேட்டீங்களா?
அதே மாதிரி என்ன
அப்படி இல்லாட்டி போனால் என்ன கூப்பிட? ராசு,
காசு.
ராசு.
ராசலட்சுமி தானே ராசு.
ஒரு பேர் ராயலட்சுமி, அவர் பேர் ராஜதுரை.
ம்
சொந்த மச்சான் மச்சான் அவர்.
அவர் ராசதுரை.
ம் ராசு தூரம். இப்போ அந்த கொனட் பைக்கை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ஆ சரி.
ஜப்பான் ஒன்று நிற்கிறது இல்லை கொனட், அதில் இந்த இந்த பைக்கை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அது இப்போ இப்போ நான் பார்த்துருக்குறேன் இந்த முறை. ஓ ஓ ஓமா என்ன அது எப்படி அவரே தான் தெரியும்.
ஆ, அதுக்கும் அப்போ அந்த இப்போ நிப்பாட்டிட்டாங்க உண்மை கொனட்டை நிப்பாட்டிட்டாங்க. ஆ கொஞ்சம் ஃபேமஸான பைக் தான்.
ஃபேமஸ் நல்லா இருக்கு.
சிடி டூ ஹண்ட்ரட் இருக்குது தானே, அதே கொம்பன் சேம்.
ஓ முகமணிட்டியா
அதுக்கு மார்க்கெட் எப்படியோ அதே மாதிரி இதுக்கு மார்க்கெட்.
சிவானந்தம் நிற்கிற மாதிரி
இப்போ அதுக்கு அதுக்கு எப்படி மார்க்கெட் இருக்கோ அதே மாதிரி இதுக்கு மார்க்கெட் இருக்குது. அப்படி சொன்னால் இந்த சைக்கிள் இருக்குது தானே, இப்போ இவ்வளோ விலை சொல்கிறீங்க, அப்போ இன்னும் எத்தனை வருஷம் நிற்கும் இந்த சைக்கிள்?
இன்னும் ஆயிரம் வருஷம் நிற்கும் நிற்கும்.
அதுக்கு மேலே நிற்காதா?
அது பல பல ஆயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு நிற்கும்.
நிற்கும் என்ன இந்த பாவனை? ம் ஓ, அது ஒரு கரல் பெருசாண்டு இல்லை என்ன?
சீட்டு இருக்கல பாரு மெட்டல் எப்படி என்று ஒன்றும் இல்லை.
ம்
இன்னும் ஒரு பத்து வருஷம் நிற்கும்.
பத்து வருஷம் நிற்கும் என்ன பாவிச்சா?
படியாக பாவிச்சா பிரேக் ஒன்று க்ளீன் பண்ணி வருஷம் எல்லாம் க்ளீன்.
ம் அது பாவிக்கிறாக்கள் கையெல்லாம் இருக்கு என்ன, அது இந்த பெருமை தெரிஞ்சாக்கள் இதெல்லாம் இருக்குது என்ன? ஸ்டாண்ட் இருக்குது தானே, இந்த ஸ்டாண்டுக்குள்ளேயே ஸ்ப்ரிங் இருக்கா?
ஓ
எப்படி இருக்குது பாருங்க ஸ்டாண்ட். இல்லை பாருங்க அஞ்சு. அப்போக்கு எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்களோ பார்த்துனீங்களோ. இப்போ இந்த வெளியில் இது இதோட வரும் ஸ்ப்ரிங். இது என்னது
இங்கிலாந்து வில்லியஸ்.
இது? அப்பா இந்த வேலை தான் பார்த்து ஆரம்பத்தில்.
ஆ
கமம் கமம் அதாவது வீட்டுக்கும் தண்ணி இறைக்கிற இடையில கமம், அதாவது விவசாயம் செய்யக்கல பேருந்து எப்படி இந்த மிஷின் இல்லை, இது பெருமதியான மிஷின் போல்.
ஓ ஆமாம், இங்கிலாந்து வில்லியஸ் இங்கே இருக்குதுல்ல சீல்.
ஆ ஆ எங்களோட ரெண்டு மிஷின் நிற்கிது.
இப்போ இதோ
இது இல்லை சும்மா நோம்பில் அப்போ பண்ணது.
இது இந்த கிடைக்கிறா.
ம்
இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு எழுபத்தஞ்சு வருஷம்
எழுபத்தஞ்சு வருஷம் என்ன
இங்கே இதுக்கு வந்துடுங்க.
பேர்கள் ஏதாவது இருக்கோ?
Villiers made in England.
Ah
இருக்கல இருக்கல
இங்கே பாருங்க, ஆ இது இருக்குமோ? உங்கள் இதில் இருக்கு, இங்கிலாந்து இருக்குதோ?
ஓ இங்கே அதான் அதான் ஒரிஜினல்.
ஆ இது என்ன பெருமதி இதுக்கு?
அதாவது இது வந்து ஒரிஜினல் இந்திய பிஸ்டனோட நிற்கிது.
ஆ இப்போ இதுக்கு ஒரு பெருமதி இருக்குன்னு தானே? என்ன மாதிரி தெரியா என்னது இல்லாமல் பழைய காலத்து பொருட்களாண்டாலும் இதுகளுக்கு பெருமதிகள் சொல்லல.
இது பெருமை சொல்லலாம்.
அது என்ன
எல்லாம் ஒரிஜினல்.
எல்லாம் ஒரு ஒன்று கூட மாற்றல.
பம் மாற்றிருக்கு. என்ன பம் தண்ணி கரர் பிடிச்சி போச்சு, கிட்ட மாற்றிருக்கு.
பாம் இது ஆ
மாதிரி இன்ஜின் எல்லாம் இன்ஜின் செய்யலை, ஸ்டாண்டர்டோட நிற்கிது.
செய்யலை, அப்படியே இருக்குதுண்ணே. ம்
ஓ இங்கே வேறு சுற்றி பாருங்க,
ஆ இது இல்லை கேட்கல, அடிச்சு விட்டு விடும் என்ன?
இங்கே வேறு இது இங்கே இது இதில் அப்படி இதில் இருக்க அப்படியும் பாருங்க. ஒரு நிமிஷமா இல்லை பாருங்க.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. துடைக்க போகிறீங்களா?
ஓ இந்த எழுத்தே மங்கையிலாண்டா அவ்வளோ ஐம்பது வருஷம் இருக்கு.
இல்லை ஆண்டு இருக்குன்னு தானே எப்படி மயில போகிறங்க.
ஓ
பாப்போம் எத்தனை ஆமாண்டாண்டு எத்தனை ஆமாண்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க?
நீராம் வாசின கான்.
பன்னெண்டு நாலு முப்பத்தி ரெண்டு நின்று கிடக்குது.
சரி அப்படியே இருக்கும். முப்பத்தி ரெண்டாம் மணி வந்துருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்திருக்கு. என்ன?
சரி கணக்கு சரி கிட்டத்தட்ட எவ்வளோ அவசரம் ஓ
ம் நூறு வருஷமாக போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்திருக்கான். என்னடாப்பா ஏன் இந்த மீசை வளர்ச்சி வச்சிருக்காடா?
என்ன இன்ஜின் செய்யலையா?
ஆடா
என்ன என்ன இன்ஜின் செய்யலை? என்ன
இன்ஜின் செய்யலையா? ம் அதுகள் இந்த பழைய காலத்து பொருட்களுக்கு அப்படி ஒரு பெருமதி இருக்கு. ஆனால் விஷயம் தெரியும்.
விஷயம் தெரியும்.
அதாவது இந்த இங்கே என்ன பேர் இந்த பழைய காலத்து பொருட்கள் எல்லாம் வைப்பாங்களே, என்ன பேர் உடனே மியூசியத்தில் வைக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி பெருமதியான பொருட்கள் தான் இது.
மியூசியம் மியூசியம் மற்ற அது காபரேட் பெரும்பாருன்னா
கார்பரேட்டர் இதை வச்சு இன்ஜின் என்ன இது ஒரு ஓடுற இதே தயாரிக்கலாம் என்ன?
ஒரு ஒரு அடியில் பத்தும்.
ம்
நம்ம ஸ்டார்ட் பண்ணுவீங்க பெரும்பாரு
நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். என்ன சரி அடிச்சு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படியா
அங்கே வச்சு சுற்றுங்க பாருன்னா
இது இப்படி வச்சு ஒரு மாறு இழுக்கணும் முழங்குதா? ஏன்னா எங்களுக்கு அனுபவம் இருக்குது. நான் வீட்டு அப்பா இதான் வேலை பார்த்தவர் முந்தி. இது இந்த கால் கொஞ்சம் பிரட்டுனால தான் ஆளால் இல்லாமல் போயிடுச்சு. எங்கே இருக்குது கயிறு?
காய் கயிறு தான் நான் மட்டும் இப்போ இழுத்து போட்டு
எங்கே கொடுத்த நீங்கள்?
ம் இங்கே இருக்கு, இங்கே இருக்குது.
இங்கே இருக்குது, இதுதான் கயிறு.
ஓ சுத்தும் அது இருங்கன்ட்டு.
வேறு ரெண்டு சுத்த வேணும்.
ஓ
அம்மா
என்ன ராக்கணும் தெரியும் ராக்கா?
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அதுகள் தெரியா? எனக்கு சுளுத்த மட்டும் தெரியும்.
ஆ சும்மா ஸ்டார்ட் டூ டூ நடத்த பாரு எப்படி சத்தம் பண்ணு.
சரியா?
ஓ பொறுங்க பொறுங்க
ஓகே. இங்கே பார்த்து எண்ணெய் விடுங்க. இங்கே கவனம் அன்னைக்கு கேட்கல, அடிச்சுட்டு விடுவோம்.
ஓ பொறுங்க பாருங்க.
என்ன தெரியுதா பேர்?
ம்.
ம் ஓ
சரியா? ஓகேயா? அம்மா பிடிச்சி இழுக்கணும் போல.
கொஞ்சம்
பிடிச்சி இழுக்கும்.
ஓட்டடியெல்லாம் அடிக்கணும். ஒரிஜினல் பிளாக் எல்லாமே அங்கே அங்கே மே மரத்துக்கு மேலே முடியாது மேடம் தெரியும்.
ஒரு அடி அடிக்கும். ம் எங்க எங்க
மரத்துக்கு மேலே
பார்த்துக்கோ சவுண்டு எப்படி ஆட்டி ஒரு அடி அந்த மாதிரி சவுண்டை பார்த்தா நீங்கள் எப்படி இருக்காண்டு கிட்ட கொண்டு காட்டுவோம். கொஞ்சம் இங்கே வேறங்க சவுண்ட் எப்படி இருக்காண்டு.
மோட்டர் சைக்கிள் இன்ஜினை போட்டு எப்படி இருக்கு?
ஒரிஜினல் எல்லாம் ஒரிஜினல், பிளக்கூடி ஒரிஜினல், எல்லாம் ஒரிஜினல்.
பிளக்கும் ஒரிஜினல்.
பாரு என்ஜிகே பழைய மாடல். இது இந்த கொம்பனி இல்லை இப்போ.
காட்டி கொண்டு போவோம் மோட்டர் சைக்கிளுக்கு. இதை காட்டி கொண்டு போனால் மோட்டர் சைக்கிளுக்கு போடலாம்.
அதுதான் பாரு மூடியல் இப்படி வார மூடி இல்லையே இப்போ.
ஆ இப்போ நான் சும்மா மற்ற மூடி இப்போ. ம் ம்
லொக்க பேர் வாங்கிட்டு பெயின் அடிக்கல, என்னடா பெயின் அடிக்க
இப்போ வேறு என்ன பழைய காலத்து சாமான் வச்சுக்கிறீங்க?
சாவியல் கிடக்கு.
சாவி அல்லது நோமல் தானே என்ன?
ஆ ஓ ஓ பின்படவோ
அப்படி வளவை சுற்றி பார்ப்போமா? இது பின் வளவோ? இப்போ என்ன மரங்கள் எல்லாம் நிற்கிது போல.
ஓ எல்லாம் மறைச்சி வீரப்பலா தேசிக்க.
ஈரப்பலா. இது என்ன மரம்?
இது சண்டி.
சண்டியண்டு.
இந்த வாதங்களுக்கு
அந்த வர வச்சு சாப்பிடு.
ஆ பாதங்களை சாப்பிட்றது.
வாதம்.
அப்படி ஒவ்வொரு மரங்களையும் காட்டுங்க பாப்போம். மாமரம் நிற்கிது.
தென்னை மட்டும் இருக்கு.
இங்கே வந்து பாரு, பசலை கூட நாட்டு மூடி கிடக்கு.
இது பசலை போட்டு வச்சுக்கிறீங்களோ?
பசலை தானே பசலை
ஆ பசலை. இங்கால இது தேசி தானே?
பேசிக்கோ.
தேசி நிற்கிது. மற்ற தென்னை மரம், நல்ல தென்னை மரம் பயன் பெறக்கூடிய நெல்லி அங்கால நிற்க போகிறோங்க.
நெல்லி மரம்
நெல்லியை கொண்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நெல்லி மரம் நிற்கிது இந்த பக்கம். என்னதுக்கு இது?
இது சும்மா விறகு அடிக்கி
விறகு அடிக்க நல்ல இடம் என்ன? இயற்கையான நல்ல காத்தோட்டமான இடம் என்ன?
உள்ளே பாருங்க ரூமாக இருக்கு.
ம்
இதுக்கு நாங்கள் மம்பட்டிகள் சாவியல்
மம்பட்டியல், பொல்லாங்கல், சாவியல் எல்லாமே கிடக்குது.
சாவியல் பயிர் போடுறது சுவிஸ் மாதிரி
சுவிஸ் மாதிரியா? அங்கே கீழே அண்டர் கிரவுண்டு கீழே இருக்கிறது.
அண்டர் கிரவுண்ட். சரியா சொன்னீங்க.
ம்
சரியா வடிவா இருக்கேன் நான் வியூதியம் பொறுத்தல பிரச்சனை
ஓ நல்ல வடிவாக இருக்குங்க. இதெல்லாம் வீடியோவில் வேறு வடிவாக கிட்டதில்லை, பிரச்சனை இல்லை. என்ன அங்கே எலியல் அங்கே அண்டர் கிரவுண்டில் நிற்குமா இல்லாட்டி நிற்கும் வராதா?
இல்லை. இனி வராது அங்கே வராது.
ஆனால் சில இடங்கள்ல நிற்கிறது அங்கே. அதை கரப்பாம்பூச்சி மறந்துடிச்சு போடுவாங்க.
ஓ குறை கரப்பாம்பூச்சி மருந்து அடிச்சு போடுவாங்க. இப்போ அடிக்கலாம் கூட்டி கழுவி நான் நான் க்ளீன் பண்ணி போட்டு
ஆ சுவிட்சர்லாந்து நல்ல அழகான நாடுன்னு சொல்கிறவ என்ன?
உலகத்தில் பெஸ்ட் நாடாக
ம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடு சொல்லுவோம். ஆனால் அது நல்ல அழகான நாடு என்ன?
இல்லை டாப் நாடு, பயப்படுத்த துப்புரவா நாடு, கட் சட்டங்கள் மலை மர சார்ந்த இடம்.
ம் ம் மலையகம் கூட என்ன? இதில் பாருங்க, இந்த இடத்துல தென்னை மட்டை எப்படி கட்டி போட்டு வச்சுருக்கீங்க வேறுங்க.
நல்லா அடிக்கணும்.
நீங்கள் அடிக்கிறீங்க.
அதெல்லாம் கொத்தி விடலாம் கொத்தி ஒரு மாமா அது.
அப்போ எத்தனை மாதம் வந்து? ஒரு மாதம் வழி வலிக்கிட போகிறீங்களா என்ன? நாற்பத்தஞ்சு நாள் லீவ் அப்படியா?
ஓ நாற்பது நாள் லீவு
ம் இதில் இருந்து வடிவாக சாப்பிடுன்றக்கா சட்டப்படி இருக்கும் என்ன?
இதெல்லாம் சாப்பிட்றேன் நான்.
இதில் வச்சு தான் சாப்பிட்றேன் நீங்கள் என்ன? ஒரு நாலு பேர் இருக்கலாம் என்ன?
ஓ பின்ன
ம்
அங்கே நெஞ்சு வாழைக்காய்
வாழைக்காய் நம்மளாம் மரங்களும் வச்சிருக்கிறதுல கொஞ்சம் இயற்கையாக இருக்கு என்ன?
இது இதே மேடம் இங்கே இதுக்கே இங்கிலாந்து ஐயா.
பாருங்க, திருப்பியும் அந்த எழுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் சரியா பன்னெண்டு நாலு முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இன்னும் ஒரு ஆறு எட்டு வருஷம் வந்தால் சரியாக நூறு வருஷம் ஆயிடும். இல்லை அந்த எழுத்து இன்னுமே அழியாமல் அப்படியே இருக்கண்டா யோசிச்சு பாருங்க இவ்வளோ காலத்துக்கு என்ன. பக்கப்பனா குடி
அதான் என்ன கேட்டாங்க சாப்பிட்றதுக்கு என்ன கேட்டாங்க
நேரம் பார்த்தா குடிப்பீங்க.
யாரு வச்சு கிடக்கு
ம்
பார்த்து
ஓகே காணும்.
குடி குடி தன்னுடைய வாங்க.
இப்போ நல்லா தான் இதுக்கு கலந்து இதுக்கும் போட்டுருக்காங்க துண்டு துண்டை கட்டாலே துண்டு துண்டா வரும்.
ஆ அப்படியா?
இதில் எம்டின்ற இது இருக்குது தானே, எம்டின்ற அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அதில் கூட அதில் கூட வரும்.
எப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆ
ம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே வந்து டிவியாம் இருபத்தஞ்சி வருஷம் வரும் என்ன?
இரு இருபத்தஞ்சி வருஷம் பண்ணாங்க.
அந்த மொத்தத்தை சைஸை பார்க்கவே தெரியுது.
ஓ
ஒவ்வொரு நாளும் நாடகம் பார்ப்பீங்களோ? ஆ என்ன நாடகம் பார்க்குற நீங்கள்?
எல்லா இடமும் பார்ப்பீங்க.
ஓகே, இது இந்த பிராமணுக்கு வண்டி கொடுத்துருக்கு ஓடுறதுக்கு.
பிராமணனுக்கு இல்லை பாருங்க, ஒரு ஆட்டோ ஒன்று நிற்கிது. ஆட்டோ என்னடா ஆட்டோ காட்டுறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். இது பயங்கரமாக செய்வது கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபா பெறுமதி போகும். என்ன பதினெட்டுல பதினெட்டு லட்சம் முடிஞ்சுது.
பதினெட்டு லட்சம் முடிஞ்சிது.
பாருங்க என்ன மாதிரி சில்வர் ஒர்க்குகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். பயங்கரமாக செய்திருக்குது.
அது துறப்பு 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 லைட்டை போட்டு காட்டுங்க. ஓடி
இதில் முன்னுக்கு ஆடிக்காரன் இதெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இஞ்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதில் ஜேபிஎல் ஸ்பீக்கர் எல்லாம் போட்டு சட்டப்படி அந்த மாதிரி இருந்தால் இங்கே காருக்கு இருக்கிற மாதிரி அனுபவம் இருக்கும். இங்கே ரெண்டு கண்ணாடி போட்டிருக்கு பாருங்க. இந்த பக்கம் முன்னுக்கு இருந்து பார்க்க இந்த அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க.
இன்னும் இன்னும் தள்ளுவோமே.
ஆ அது ஓகே, பிரச்சனை இல்லை. பின்னால் வானம் நிற்கிது அப்படி ஓகே. இங்கால பாருங்க, இந்த பக்கம் குதிரை எல்லாம் வச்சு சும்மா வேறு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஆட்டோவை அதாவது தேர் எப்படி உருவாக்கலாமோ அந்த மாதிரி ஆட்டோவை செய்திருக்குது. அதோ வானிலே அதோ மண்ணிலே எந்த கீதம் ஆட வேண்டும். பாட்டு புள்ளைன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சாலும் நான் பாடுவேன், கவனிக்கக்கூடாது விளங்குது. நல்லா தான் கிடக்கு ரலியில் போவேன். ஒரிஜினல் ரலி, முதல் முதலாக வந்த ரலி சைக்கிள் இதுதானா. அந்த ஸ்பீட்டாக ஓடுற மாடல் தான் இது செய்து கிடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வீட்டை பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை வீடு nallur அடியெலாம் இருக்குது. என்ன செட்டி தெரு, nallur செட்டி தெருவில் இருக்குது.
கட்டி தெரியல, ஐம்பது மீட்டர் தூரம் கோயில்.
ஐம்பது மீட்டர் nallur. அதெல்லாம் வந்து பெரிய இடத்துல வச்சுக்கிறீங்க என்ன வீடு?
இது அவன பரம்பரை வீடு.
பரம்பரை வீடு. ஓகே ஓகே, அஞ்சாவது பரம்பரை.
அவள் வந்து அஞ்சாவது பரம்பரை. நான்
அப்படியே எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் நல்ல பெருமதியான சாமான் வச்சுக்கிறீங்க உங்களுக்கு. முக்கியமாக அந்த சைக்கிள். சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக என்னையும் பேசலாம் அவரையும் பேசலாம்னு சொன்னால் ஏன்டா அதுக்கு இருபது லட்சம் ரூபாய்ன்னு சொல்லி. ஆனால் இந்த பெருமை தெரிஞ்சாக்கள் மட்டும்தான் தெரியும் அது பெருமதி அப்படி வரும்னு சொல்லி. இதுக்கு பெருமதியை சொல்ல முடியாது. நாங்கள் சுமார் கணக்குக்கு தான் பெருமதி சொன்னோம் நாங்கள்.
அங்கலவா.
என்ன ஏன்னு சொன்னால் இது முதலாவது, அதாவது இங்கிலாந்தில் ரயிலில் வந்த முதலாவது சைக்கிளே அந்த சைக்கிள் தான். அப்படி கை கட்டி கை கட்டி கோவிக்காயங்க அப்படி காட்டக்கூடாது.
ம்
சரி, நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன சந்திப்போம். என்ன பாய் பாய், சந்திப்போம்.
மீண்டும் நன்றி, வணக்கம். பாய் பாய்.